வணக்கம் நண்பர்களே, Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டத்தில் உள்ள திருப்பைஞ்ஞீலி திருத்தலத்துக்கு வந்திருக்கோம். இந்த கோவில்ல திருமண தடையை நீக்கக்கூடிய சிறப்பு பரிகார பூஜை செய்யறாங்க. பூஜை செய்யறது எப்படி அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல தெளிவா உங்களுக்கு சொல்றேன். இந்த கோவிலோட மற்றொரு சிறப்பு, இங்க யமதர்மனுக்கு தனி சன்னதி இருக்கு. இங்க வந்து யமதர்மனை வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த சிறப்பு வாய்ந்த திருப்பைஞ்ஞீலி கோவில் திருச்சியிலிருந்து துறையூர் போற வழியில உள்ள மணச்சநல்லூர்ல இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இதுதான் கோவிலோட நுழைவு வாயில். வாங்க கோவிலுக்கு உள்ள போவோம். திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அடிக்கடி திருப்பைஞ்ஞீலி கோவிலுக்கு பஸ் வசதி இருக்கு. கோவிலுக்கு உள்ள நுழைஞ்ச உடனே இடது பக்கம் இந்த அக்னி தீர்த்தம் இருக்கு. தீர்த்தத்துல வெயில் காலம்ன்றதுனால தண்ணி இல்லை. தீர்த்தத்துக்கு அடுத்து நம்மளோட காலணிகளை இங்க இலவசமா வச்சுட்டு கோயிலுக்கு உள்ள போகலாம். செப்பல் ஸ்டாண்டுக்கு நேரா பின்னாடி சுகாதார வளாகம் இருக்கு. வேணுங்கிறவங்க அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா வலது பக்கம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். வலது பக்கம் இந்த கட்டண சீட்டு விற்பனை கூடம் இருக்கு. இங்க அர்ச்சனை டிக்கெட் வாங்கிக்கலாம். வாழை பரிகார பூஜை, அதாவது திருமண தடை நீக்கக்கூடிய வாழை பரிகார பூஜை செய்வதற்கும் இங்க டிக்கெட் வாங்கிக்கலாம். வாழை பரிகார பூஜைக்கு ஒரு டிக்கெட்டோட விலை 1000 ரூபாய். பரிகாரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் கொடுத்துருவாங்க. அதுல என்னென்ன பொருட்கள் வரும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். அர்ச்சனை பண்றதுக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வில்வம், காகிதப்பை ஒன்று கொடுத்துருவாங்க. அடுத்ததா பரிகாரம் பண்றதுக்கு என்னென்ன பொருட்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். தேங்காயில வந்து ஒரு 6 தேங்காய் கொடுத்துருவாங்க. வாழைப்பழம் 7 கொடுப்பாங்க. வெற்றலை பாக்கு ஒரு செட்டு கொடுத்துருவாங்க. சிவப்பு துண்டு ஒன்று கொடுப்பாங்க. வெள்ளி பொட்டு அரை கிராம்ல கொடுப்பாங்க. மஞ்சள் கயிறு ஒன்று கொடுத்துருவாங்க. விரலி மஞ்சள், உருண்டை மஞ்சள் ஒரு ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க. விபூதி குங்குமம் ஒரு ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க. மஞ்சள் கலந்த அரிசி அச்சதை கொஞ்சம் கொடுப்பாங்க. மாலை ஒன்று கொடுத்துருவாங்க. சாமி படம் ஒன்று கொடுத்துருவாங்க. இதை கொண்டு போறதுக்கு துணிப்பை ஒன்று கொடுத்துருவாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு நம்ம யமதர்மனை போய் கும்பிடணும். நம்ம வீட்டில இருந்தே ஒரு தாம்பாள தட்டை எடுத்துட்டு வந்துடணும். இதெல்லாம் வச்சுதான் அங்க வந்து நம்ம பூஜை பண்ண முடியும். நம்ம இப்ப ராஜகோபுரத்தை தாண்டி, அதாவது அந்த பாதியா கட்டியும் கட்டாம இருந்து பாத்தீங்களா ராஜகோபுரம், அதை தாண்டி இப்ப உள்ள வந்துட்டோம். இடது பக்கம் அந்த நந்தி இருக்கு.
நந்தியை வணங்குவோம். நந்திக்கு இடது பக்கமா இந்த சூதமா முனிவர் இருக்காரு. சூதமா முனிவரையும் வணங்குவோம். அடுத்து இந்த நந்திக்கு நேர் எதிரில் உள்ள Sivan சன்னதி, இந்த மண்டபத்தில் தெரியுது பாருங்க, இதுல Sivan இருக்காரு. Sivan ஐ கும்பிடுவோம். அடுத்ததா இந்த ரைட் சைடு தெரியுது பாத்தீங்களா, 100 கால் மண்டபம். அந்த 100 கால் மண்டபத்துல போய் பரிகார பொருட்களையும் அர்ச்சனை பொருட்களையும் வாங்கிட்டு மூன்றாம் பிரகாரத்துல உள்ள யமதர்மன் கோவிலுக்கு போய் யமதர்மனை வழிபடுவோம். இந்த போர்டுல கோயில் நடை திறப்பு நடை அடைப்பு நேரங்களை தெளிவா கொடுத்துருக்காங்க, பாத்துக்கங்க. இந்த கோவில்ல சிவபெருமானோட பேரு நீலிவனேஸ்வரர், அம்பாள் பேரு விசாலாட்சி. இதுதான் மூன்றாம் பிரகாரம். இடது பக்கமா உள்ள போனோம்னா யமதர்மனோட சன்னதிக்கு போயிடலாம். சிவபெருமான் இந்த தலத்துல தான் யமனுக்கு இழந்த பதவியை மீண்டும் கொடுத்தாரு. திருக்கடையூர்ல சிவபெருமான் தன்னோட காலால எட்டி உதைச்சதுனால யமதர்மன் இறந்துடுறாரு. அப்படி இறந்த யமதர்மனுக்கு இந்த கோயில்ல குழந்தையா உயிர் கொடுத்த தலம் இந்த தலம்.
என்ன பண்றாங்க? இங்க பாரு, இங்க பாரு, கொடுக்குறேன்.
இதுதான் யமனுக்குன்னு உள்ள தனி சன்னதி. இங்க தாட்சாயினி சமேத மிருத்துஞ்சயர் அப்படிங்கிற பேர்ல சிவபெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. யமதர்மன் சிவபெருமானோட காலடியில ஒரு குழந்தையா இருக்காரு. யமன் இழந்த பதவியை சிவபெருமான் இந்த தலத்துல தான் திருப்பி கொடுத்தாரு. அதனால வேலை இல்லாம இருக்கிறவங்க, பதவி இழந்தவங்க, சஸ்பெண்ட் ஆனவங்க இங்க வந்து வழிபட்டாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி அந்த பதவி கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதுதான் யமதர்மனோட சன்னதி. ஒரு 10 அடி கீழே இறங்கி போய் வழிபடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு குடவரை கோவில். இந்த மாதிரி தான் வந்து மூலஸ்தானத்துல, இங்கே உள்ள மூலஸ்தானத்துல இருக்கும். மிருத்யுஞ்சயர், தாட்சாயினி, கையில murugan, கீழே வந்து யமதர்மன் குழந்தை வடிவுல. சனி தோஷம் உள்ளவங்க இந்த யமதர்மன் சன்னதிக்கு வந்து கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு கலந்த சாதம், கருப்பு திராட்சை, பலாப்பழம், கருப்பு வஸ்திரம் இதெல்லாம் வச்சு இங்க வழிபட்டாங்க அப்படின்னா, அதாவது 3 வாரம், 5 வாரம், 7 வாரம், 9 வாரம் இப்படி வழிபட்டாங்கன்னா அவங்க சனி தோஷத்துல இருந்து விடுபடுவாங்க. நீண்ட கால நோய்வாய்ப்பட்டவங்களும் இங்க வந்து வழிபடலாம், அவங்களுக்கு நோய் தீரும். குறிப்பா யமன் சன்னதியில அர்ச்சனை செஞ்சுட்டு போகையில அந்த வாழைப்பழம், தேங்காய், மற்ற பொருட்களை இங்கேயே கொடுத்துட்டு போயிடணும். விபூதி மட்டும் பூசிட்டு போகணும், வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது.
கல்வாழை பரிகாரத்துக்கு டிக்கெட் வாங்கியவங்க மொதல் இந்த யமன் சன்னதியில வந்து ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு அந்த தேங்காய் பழத்தை இங்கேயே கொடுத்துட்டு அடுத்து கோவிலுக்கு உள்ள போய் மூலஸ்தானத்துல நீலிவனேஸ்வரரை வணங்கணும். வணங்கிட்டு அதுக்கடுத்து முதல் பிரகாரத்தை சுத்தி கும்பிட்டுட்டு ரெண்டாம் பிரகாரத்துல உள்ள பரிவார தெய்வங்களை வணங்கிட்டு அம்பாள் சன்னதிக்கு வடக்கு பக்கத்துல பரிகார பூஜை நடக்கும். பரிகார பூஜையோட முடிவுல அவங்க கொடுக்கிற சிகப்பு துண்டை இந்த கல் வாழை மரத்துல கட்டணும். அதோட அவங்க கொடுக்குற மஞ்சக்கிழங்கோட கொடுக்குற அந்த தாலி கயிறு மஞ்ச கயிறையும் இந்த கல் வாழை மரத்துல கட்டிட்டு பரிகார பூஜையை முடிச்சிடணும். முடிச்சுட்டு Amman சன்னதிக்கு போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு கோயிலோட கொடிமரத்துக்கு முன்னாடி போய் வடக்கு பக்கம் பார்த்து விழுந்து வணங்கிட்டு வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போய் இந்த பூஜையில கொடுத்த குங்குமத்தையும் விபூதியையும் 3 மாசத்துக்கு பூசிக்கிட்டே வரணும். நீலி அப்படிங்கிற இந்த கல்வாழை மரம் மனிதர்கள் உண்ண இயலாத இறைவனுக்கு மட்டுமே படைக்கப்படுகிற ஒரு வகை கல்வாழை மரங்க. அதனாலதான் இந்த கோயில்ல இது தலைமரமா தல விருட்சமா இருக்கு. இப்ப திருமண தடையை நீக்கக்கூடிய தலமா இந்த தலம் எப்படி உருவெடுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். 7 கன்னிமார்கள் இந்த தலத்துல திருமண வரம் வேண்டி Parvati தேவியை நோக்கி தவம் இருக்கிறாங்க. இந்த தலத்துல வாழை மர வடிவுல குடிகொண்டு Parvati தேவி அவங்களுக்கு காட்சி கொடுத்து திருமண வரத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு இங்க வந்து வேண்டிக்கிற பக்தர்களுக்கும் Parvati தேவி திருமண வரத்தை கொடுக்குறாங்க. இந்த கல் வாழை வனத்துக்கு மத்தியில சிவபெருமான் சுயம்புவா தோன்றி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறதுனால நீலிவனேஸ்வரர் அப்படின்னு பெயர் வந்துருச்சு. சிவபெருமான் வசிஷ்ட முனிவருக்கு சிதம்பரத்துல இருக்கிற மாதிரியே ஆடல் அரசன் தோற்றத்தை இங்க அவருக்கு நிகழ்த்தி காமிச்சதுனால இந்த ஊரை மேல சிதம்பரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சனீஸ்வர பகவானோட அதிதேவதை யமதர்மன் அப்படிங்கிறதுனால இந்த கோவில்ல நவகிரகம் கிடையாது. அதுக்கு பதிலா 9 விளக்குகளை வச்சு இங்க நவகிரகங்களுக்கு பதிலா வழிபடுறாங்க. இந்த கோவிலுக்கு வந்திருக்க பக்தர்கள் இந்த கோவிலை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
முரளிதரன் என் பேர். இங்கே திருச்சியிலேருந்து வரேன். இதுதான் செகண்ட் டைம்.
இவர் முரளிதரன் திருச்சி பொன்மலையில இருந்து இந்த கோவிலுக்கு வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக வந்திருக்காரு. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிருவோம்.
நாங்கள் கரூர்லேருந்து வரோங்கண்ணா. இந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும்னு கேள்விப்பட்டோம். அதுக்கு ஜாதகர் சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு. சரி பார்த்துட்டு போகலாம் நம்ம.
ஜோசியரா?
ஆ ஜோசி.
தம்பிக்கா?
ஆ தம்பிக்கு.
தம்பி பேரு?
கவின்.
உங்க பேரு?
உதயகுமார்.
என்ன வேலை பார்க்குறீங்க?
இங்கே சிஸ்கலர் மிஷின் ஆப்ரேட்டராக இருக்குங்க.
சரி
இவர் வந்து தனியாக கான்ட்ராக்ட் எடுத்து பெயிண்ட்டுக்கு தனியாக கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
இது அவங்க அம்மா, இது எங்கள் சித்தியோட பையன் இவன் கவின்.
இந்த கோவில்ல தினந்தோறும் 100 பேர்த்துக்கு மதியானம் சரியா 12 மணிக்கு அன்னதானம் போடுறாங்க. இங்க வர்ற பக்தர்கள் இதை பயன்படுத்திக்கங்க. திருமணம் ஆகாத பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து கல்வாழை பரிகார பூஜை செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பலனடையட்டும். அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.